நிறைய கேண்டிடேட் என்கிட்ட கேட்கறது, தமிழில் எப்படி ஹண்ட்ரட் கொஸ்டின் கரெக்டாக போட முடியுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கே கேட்குறீங்க. அதுக்கு எல்லா ஸ்கூல் புக்குமே நாங்கள் டா ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்கும் சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணணுமா இல்லை படிக்கணுமான்னு சொல்லி நிறைய கேண்டிடேட் கேட்குறீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு சிலபஸை டவுன்லோட் பண்ணிக்கிங்க. சிலபஸில் தமிழ் டாப்பிக்கை ஃபஸ்ட்டு கேதர் பண்ணுங்க. என்னென்ன டாபிக் இருக்குன்னு சொல்லி அப்சர்வ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணீங்கன்னா அந்தந்த டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுதுன்னு சொல்லி வேர் டு ஸ்டடி மெட்டீரியல் உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது. ஏற்கனவே நம்ம அப்டேட் பண்ணிக்கிற இன்ஸ்டா சேனல் இருக்குது. அப்படி இல்லாட்டி போய் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சு நெக்ஸ்ட் ஒவ்வொரு டாப்பிக்காக ஃபர்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா சே பிரித்தெழுதுக இருக்காங்க. பிரித்தெழுதுக்கான பிடிஎஃப் நம்ம அட்டாச் பண்ணியிருப்போம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. அப்படி இல்லாட்டி சிக்ஸ் டு டுவெல்த்து வரைக்கும் இருக்கிற டென்த்து வரைக்கும் தான் போர்ஷனுங்க இருந்தாலும் லெவல் டுவெல்த்து பார்த்துக்கோங்க. சிக்ஸ் டு டுவெல்த்து வரைக்கும் இருக்கிற பிரித்தெழுதுக எல்லாத்தையும் பாருங்க. அதே போல் நெக்ஸ்ட் டாபிக் சேர்த்தெழுதுக வாங்க, சேர்த்தெழுதுக அதே போல் பாருங்க. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் சந்திப்பிழை, சந்திப்பிழையும் இதே போல் ஒவ்வொரு டாப்பிக்கும் நீங்கள் டாபிக் வைஸாக படிக்கிறத என்னை பொறுத்தளவு பெஸ்ட்டுங்க. அப்படி டாபிக் வைஸாக கம்ப்ளீட் பண்ணிட்டு இதனால் வரை கேட்ட தமிழ் ப்ரீவியஸ் கொஷின் இருக்குமேங்க, அதை எடுத்து பாருங்க. எல்லாமே நம்மளால ஓனா எல்லா சமயமே கரெக்டாக போட முடியுதா, எல்லா டாபிக்ல வர்றது ஒவ்வொரு டாபிக் கம்ப்ளீட் பண்ணி ப்ரீவி ப்ரீவியஸ் கொஷின் எடுத்து டவுன்லோட் பண்ணிங்க. அதே டிஎன் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேயே போனீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிட்டு ஒவ்வொரு டாபிக் கம்ப்ளீட் பண்ணோடனே அதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் ஈஸியாக நம்ம அடிச்சிடலாங்க. அது இல்லாமல் தமிழில் ஹண்ட்ரட் கொஷின் ஹண்ட்ரடு மேக்ஸிமம் கரெக்டாக போட முடியும். அப்படி இல்லாட்டி ஒன் ஆர் டூ கொஷின் தாங்க ராங்காக போகுது. முடிஞ்ச அளவுக்கு இந்த ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் சம் தமிழை அப் அப்ரோச் பண்ணுங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்பவுமே தமிழை பொறுத்தளவு இப்போ இருக்கிறதுல வந்து நீங்கள் புக் வைஸாக படிக்க தேவையில்லைங்க. டாபிக் வைஸாக படிக்கிறத என்னை பொறுத்தளவு நல்லதுங்க. டாபிக் வைஸாக படிச்சீங்கன்னாவே நீங்கள் ஈஸியாக தமிழில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். டாபிக் வைஸாக படிங்க, அதுதான் பெஸ்ட் ஐடியா. ஓகேங்களா? மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு நல்ல டிப்ஸ் ஷேர் பண்ண மாதிரி இருக்கு, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.